இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம் இறை வார்த்தைகள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் யோவான் தம் சீடர் இருவருடன் மீண்டும் பெத்தானியாவில் நின்று கொண்டிருந்தார். இயேசு அப்பக்கம் நடந்து சென்று கொண்டிருந்தார். யோவான் அவரை கூர்ந்து பார்த்து, இதோ கடவுளின் செம்மறி என்றார். அந்த சீடர் இருவரும் அவர் சொன்னதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்தனர். இயேசு திரும்பி பார்த்து அவர்கள் தம்மை பின்தொடர்வதைக் கண்டு, என்ன தேடுகிறீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார். அவர்கள், ரபி, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்டார்கள். ரபி என்னும் எபிரேய சொல்லுக்கு போதகர் என்பது பொருள். அவர் அவர்களிடம், வந்து பாருங்கள் என்றார். அவர்களும் சென்று அவர் தங்கியிருந்த இடத்தை பார்த்தார்கள். அப்போது ஏறக்குறைய மாலை நான்கு மணி. அன்று அவர்கள் அவரோடு தங்கினார்கள். யோவான் சொன்னதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்த இருவருள் அந்திரேயா ஒருவர். அவர் சீமோன் பேதுருவின் சகோதரர். அவர் போய் முதலில் தம் சகோதரரான சீமோனை பார்த்து, மெசியாவை கண்டோம் என்றார். மெசியா என்றால் அருள் பொழிவு பெற்றவர் என்பது பொருள். பின்பு அவர் சீமோனை இயேசுவிடம் அழைத்து வந்தார். இயேசு அவரை கூர்ந்து பார்த்து, நீ யோவானின் மகன் சீமோன், இனி கேபா எனப்படுவாய் என்றார். கேபா என்றால் பாறை என்பது பொருள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் பிறந்திருக்கும் பாலன் இயேசு கிறிஸ்துனுடைய பெயராலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே திருமுழுக்கு யோவான் இயேசுவை தன்னுடைய சீடர்களிடத்திலே யார் என்று சொல்லிக் கொடுப்பதை பார்க்கிறோம். இயேசுவை குறித்து இதோ இறைவனின் செம்மறி என்கிறார். கடவுளின் செம்மறி என்றால் இவர் நமக்காக இரத்தம் சிந்தி நம்மை பாவத்திலிருந்து மீட்க வல்லவராய் இருக்கக்கூடிய மெசியா என்பதை சொல்லிக் கொடுக்கிறார். இந்த மெசியாவைத்தான் யூதர்களெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். இந்த மெசியாவை குறித்து தான் இறைவாக்கினர்களெல்லாம் முன் அறிவித்திருந்தார்கள். அந்த மெசியாவை திருமுழுக்கு யோவான் மிகச் சரியாக இதோ கடவுளின் செம்மறி என்று சொல்லுகிறார். இந்த கடவுளின் செம்மறி என்பதை குறித்து சிந்திக்கிற பொழுது பழைய ஏற்பாட்டிலே பாவங்களை போக்குவதற்காக செம்மறி ஆட்டை அவர்கள் பலியாக்கி இருக்கிறார்கள். அதனுடைய இரத்தத்தை சிந்தியிருக்கிறார்கள். குறிப்பாக எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மக்களை மீட்டு வருவதற்காக ஆட்டுக்குட்டியினுடைய இரத்தம் யூதர்களுடைய வீடுகளிலே தெளிக்கப்பட்டிருந்தது. அந்த இரத்தம் எந்த வீட்டிலெல்லாம் இருக்கிறதோ அவற்றையெல்லாம் வானதூதர்கள் கடந்து வந்தார்கள். அவர்கள் வீட்டிற்கு எந்த தீங்கையும் செய்யாமல் அவர்கள் கடந்து வந்தார்கள். அந்த கடந்து வரக்கூடிய அந்த பாஸ்காவைத்தான் நாம் செம்மறியாக கல்வாரி பலியிலே நாம் கொண்டாடுகிறோம், திருப்பலியிலே கொண்டாடுகிறோம். நாம் பாவத்திலிருந்து புண்ணிய வாழ்விற்கு, தூய வாழ்விற்கு, ஆசீர்வாதமான வாழ்விற்கு நாம் கடந்து வரக்கூடிய அந்த கடத்தல் தான் பாஸ்கா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு திருப்பலியிலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக பலியாகிறார். அந்த ஆட்டுக்குட்டி நமக்காக பலியாகிறார் என்று சொன்னால் நாமும் அவரை போல நம்மோடு இருப்பவர்களுக்காக நம்மை அர்ப்பணிக்க அழைக்கப்படுகிறோம். பல நேரங்களிலே நாம் நம்மை அர்ப்பணிப்பதற்கு பதிலாக பிறரை அதிகாரத்தோடு அடக்கி ஆள நினைத்திருக்கிறோம், விட்டு கொடுக்க தவறி இருக்கிறோம். இதோ இந்த நாளிலே நாம் ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்போம். அதே வேளையிலே ஆண்டவர் இயேசு எப்படி ஒரு கத்தாத செம்மறியாக தன்னையே முழுமையாக அர்ப்பணித்தாரோ, அதுபோல குடும்பத்திலே ஒரு மனைவி என்பவள் தன்னுடைய கணவனுக்காக, தன்னுடைய பிள்ளைகளுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து பணிபுரிய வேண்டும். அதே போல கணவன் என்பவனும் தன்னுடைய இன்பங்கள், மகிழ்ச்சிகள் எல்லாவற்றையும் குடும்பத்திற்காக விட்டு கொடுத்து ஒரு தியாகம் செய்ய வேண்டும். நாம் திருப்பலியில் கலந்து கொள்கிறோம் என்று சொன்னால் ஆண்டவர் இயேசுவை போல அன்பு மிக்கவர்களாக, நம்மை அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அந்த அர்ப்பணம் நம்மிடத்தில் இல்லை என்று சொன்னால் நாம் செல்லக்கூடிய thirupali, நாம் பார்க்கக்கூடிய thirupali நமக்கு அர்த்தமில்லாததாய் போய்விடும். எனவே இறைவனின் செம்மறியினுடைய விருந்திலே நாம் பங்கு பெறுகிறோம். அவரை போல நாமும் நம்மை முழுமையாக அர்ப்பணிக்க கற்றுக்கொள்கிறோம். அதே போல இன்றைய நற்செய்தியிலே திருமுழுக்கு யோவான் இயேசுவை இன்னார் என்று அறிந்து கொண்டு தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். நாமும் இப்படியாக அறிந்து கொண்டு ஆண்டவர் இயேசுவை நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவருடைய அன்பை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். பல நேரங்களிலே நாம் மற்ற எல்லா காரியங்களையும் கற்றுக் கொடுக்கிறோம், அதற்காக பல செலவுகளை மேற்கொள்கிறோம். ஆனால் ஆண்டவரை கொடுக்க தவறிவிடுகிறோம். உடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் ஆண்டவரை கொடுத்தால், அவருடைய வார்த்தையை கொடுத்தால் நிச்சயமாக அந்த பிள்ளைகள் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையிலே மிகவும் உதவிகரமாக இருப்பார்கள். அவர்கள் உங்களை அன்போடு கவனித்துக் கொள்வார்கள். ஏனென்றால் ஆண்டவருடைய அன்பை உணரக்கூடிய பிள்ளைகள், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒரு பொழுதும் தங்களுடைய பெற்றோரை கைவிட மாட்டார்கள். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கு யோவான் எப்படி இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தாரோ, சுட்டி காண்பித்தாரோ அதுபோல நாம் சுட்டி காண்பிப்போம். ஆண்டவர் இயேசுவை போல நம்மையே நாம் நம்முடைய குடும்பத்திற்காக, நம்முடைய அழைத்தலுக்காக முழுமையாக அர்ப்பணிப்போம். இன்னுமாக இந்த சீடர்கள் இயேசுவோடு வந்தார்கள், தங்கினார்கள். நாமும் ஆண்டவரோடு பயணித்து அவரோடு தங்கி அந்த இறை அனுபவத்தை பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகிறோம். நாம் ஆண்டவரோடு தங்குகிறோமா? ஆண்டவருடைய பிரசன்னத்தில் நாம் இருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். இதோ இந்த நாளிலே ஆண்டவரே, நாங்கள் உம்மோடு தங்க வேண்டும், நீர் எங்கள் வீட்டிலே தங்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாம் கேட்போம். ஆண்டவருடைய பிரசன்னத்திலே நாம் இருக்க ஆசைப்படுவோம். வேற்றிடங்களில் ஆயிரம் நாள்கள் வாழ்வதை விட ஆண்டவருடைய முற்றத்தில் ஓர் நாள் வாழ்வது மேலானது என்று சொல்லப்படுகிறது. எனவே ஆண்டவருடைய பிரசன்னத்தை அனுபவிக்க அவருக்காக நம்முடைய நேரத்தை நாம் கொடுக்க முன்வருவோம். நிச்சயமாக ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மை, நம்முடைய குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிக்கும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். எங்களிடத்துல ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும், இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் உம்முடைய திரு கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே இயேசுவே மெசியாவே, நீரே எங்களுக்கு செம்மறியாக பலியாகி இருக்கிறீர். திருப்பலிக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை போல நாங்களும் அன்பிற்காய் எங்களை முழுமையாக அர்ப்பணிக்க நல்ல மனதை தாரும். ஆண்டவரே இயேசுவே, இதோ இந்த நாளிலும் கூட நாங்கள் உமோடு தங்கி இருக்கும்படியான மேலான ஆர்வத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. உம்முடைய பிரசன்னத்திலே நாங்கள் எந்நாளும் நிலைத்திருக்கும்படியாய் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே, நாங்கள் உம்மை, உம்முடைய அன்பை எங்களிடத்திலே இருப்பவர்களுக்கு கொடுக்கும்படியாய் எங்களுக்கு ஆர்வத்தை தாரும். தூய ஆவியானவரே, எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் வாரும். எங்களை, எங்கள் குடும்பத்தை நீர் ஆசீர்வதியும். எங்களுடைய மன பயம், கவலைகள் எல்லாவற்றையும் எடுத்துவிட்டு உம்முடைய மகிழ்ச்சியினால், அமைதியினால் நிரப்புவீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களுக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களுக்கு மேலான பாதுகாப்பை தாரும். திருமணத்திற்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற நீர் ஆசீர்வதிப்பீராக.
எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவருடைய ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒவ்வொருடைய குடும்பத்தையும் ஆசீர்வதியும். இவர்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் இவர்களுக்கு விரைவாக கைகூடும்படியாக நீரே ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன்.